இந்தியாவில் மிகவும் பிரபலமான நதிக்கரை கோயில் எது? சரியான விடை காசி விஸ்வநாத். ஆற்றங்கரையில் அதிக எண்ணிக்கையிலான கோயில்களைக் கொண்ட நகரம் எது? சரியான விடை வாரணாசி. இந்தியாவில் உள்ள பல நதிக்கரை கோயில்களில் ஓடும் புனித நதியின் பெயர் என்ன? சரியான விடை கங்கை. எந்த மாநிலத்தின் நதிக்கரையோரத்தில் கணிசமான அளவில் நதிக்கரை கோயில்கள் உள்ளன? சரியான விடை உத்தரப்பிரதேசம். வாரணாசியில் கங்கை கரையில் உள்ள புகழ்பெற்ற கோயில் வளாகத்தின் பெயர் என்ன? சரியான விடை காசி விஸ்வநாதர் கோவில் வளாகம். யமுனை நதிக்கரையில் உள்ள ஏராளமான கோவில்களுக்கு பெயர் பெற்ற நகரம் எது? சரியான விடை மதுரா. பிரயாக்ராஜில் கங்கை கரையில் உள்ள புகழ்பெற்ற கோவிலின் பெயர் என்ன? சரியான விடை ஆனந்த பவன் கோவில். புகழ்பெற்ற கேதார்நாத் கோயில் உட்பட எந்த நகரத்தின் ஆற்றங்கரையில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான கோயில்கள் உள்ளன? சரியான விடை ரிஷிகேஷ். இந்தியா மற்றும் நேபாளத்தில் உள்ள பல நதிக்கரை கோயில்கள் வழியாக ஓடும் புனித நதியின் பெயர் என்ன? சரியான விடை கங்கை. கங்கா காட்ஸ் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கோயில் வளாகம் எந்த நகரத்தில் உள்ளது? சரியான விடை வாரணாசி.
இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.